ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு துண்டு ப பட்டர் எடுத்து போட்டிருக்கேன் கடாயில். அப்புறம் வந்து அந்த பட்டர் உருகுனதும் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூனு, ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி போட்டிருக்கேன். இவ்வளோ போட்டு நல்லா வதங்கி வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கி வந்ததும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் விட்டுருக்கேன். இதையும் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். சிக்கன் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒரு கடாயில் இன்னும் அடுப்பில் இன்னும் இன்னொரு கடாய் வச்சு அந்த கடாயில் ரெண்டு துண்டு பட்டர் போட்டிருக்கேன். இது வந்து அமுல் பட்டர் தான் போட்டிருக்கேன். நான் வந்து ரெண்டு துண்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சு அந்த சிக்கனையும் போட்டு இந்த மாதிரி பட்டரில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடட்டும். சிக்கன் இதில் தான் நல்லா வேகும். நல்லா பட்டர்லேயே வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வெந்துடும் சிக்கனு. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா அடுப்பில் இன்னும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுட்டு தே தேவையான அளவு பட்டர் போட்டுக்கோங்க. நம்ம எந் இது வந்து பட்டர் சிக்கன்றதுனால நம்ம எல்லாத்துலேயும் பட்டரை ஆட் பண்ணி செய்கிறோம். ரெண்டு துண்டு திருப்பியும் ரெண்டு துண்டு பட்டர் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, முந்திரிலாம் போட்டு அந்த கலவையை எடுத்து அந்த கிரேவியை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவு கிரேவி வேணுமோ அந்த அளவு நம்ம மிக்சி ஜாரில் தண்ணியும் அலசி தேவையான அளவு விட்டுக்குங்க. அப்புறமா நம்ம வந்து ஒரு கொதி வந்ததும், அந்த மசாலா கொதி வந்ததும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த சிக்கன் பொரிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சிக்கனை எடுத்து போட்டு கலந்து எடுத்தோன்னா சூப்பரான பட்டர் சிக்கன் ரெடி ஆயிரும். மேலே நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா பால் கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஹோட்டலில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பட்டரு, நான் பட்டர் நான், அப்புறம் வந்து இது கோதுமை பரோட்டா, மைதா பரோட்டா, குல்ச்சா, அந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் அந்த பட்டர் சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் எல்லோரும் பாராட்டுவாங்க. அந்தளவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.